எட்டடி குச்சிக்குள்ள முருகா எத்தனை நாள் இருப்பேன்?
ஒரு மச்சுடு கட்டித்தர திருத்தணி மலையில் வாழ்பவனே.
வந்துடு கட்டித்தர திருத்த தணிகை மாலவனி.
என்னுடைய அண்ணனும் அதோ இருக்கிற முத்துக்குமரன் ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு சீக்கிரமாக அரண்மனை திரும்பி சொல்லியிருக்கிறேன். ஆடி படுக்கிற அதோ இருக்கிற முருகன் ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். எட்டடி குச்சிக்குள்ள முருகா எத்தனை நாள் இருப்பேன்?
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 ஒரு மச்சுடு கட்டித்தர திருத்தணி மலையில் வாழ்பவனே.
வந்துடு தட்டி தர திருத்தணிகை மலவனி.
எட்டடி குச்சிக்குள்ள முருகா எத்தனை நாள் இருப்பேன்?
எட்டடி குச்சிக்குள்ள முருகா எத்தனை நாள் இருப்பேன்? எட்டடி குச்சிக்குள்ள முருகா எத்தனை நாள் இருப்பேன்?
ஒரு மச்சுடு கட்டித்தர திருத்தணி மலையில் வாழ்பவனே.
வந்துடு கட்டித்தர திருத்த தணிகை மலவனி.
வள்ளி மலை மேல கௌதாரி மெல்ல நடக்குதுப்பா.
வெள்ளி மலை மேலே கௌதாரி மெல்ல நடக்குதுப்பா.
வள்ளி மலை மேல கௌதாரி மெல்ல நடக்குதுப்பா.
வெள்ளி மலை மேலே கௌதாரி மெல்ல நடக்குதுப்பா.
பிடித்து தருமையா திருத்தணி மலையில் வாழ்பவனே.
அதை பிடித்து தரும் ஐயா திருத்த தணிகை மலவனி.
வள்ளி மலை மேல நிலைமையில் மெல்ல நடக்குதுப்பா.
கல்லு மரம் மேலே மெல்ல மெல்ல நடக்குதுப்பா.
வள்ளி மலை மேல நிலைமையில் மெல்ல நடக்குதுப்பா.
வள்ளிமலை மேலே நீலமயில் மெல்ல நடக்குதுப்பா.
அதை பிடித்து தருமையா திருத்தணி மலையில் வாழ்பவனே.
அதை பிடித்து தாருமையா தீர்ந்த தணிகை வேலவனி.
வெள்ளிக்கிழமையில செவந்தினா வீடு முழுகையில,
வெள்ளிக்கிழமையில வீடு மெழுகையிலே,
வெள்ளிக்கிழமையில செவந்தினா வீடு முழுகையில
வெள்ளிக்கிழமையிலே வீடு மெழுகையிலே.
நீ வந்து அமருமையா திருத்தணி மலையில் வாழ்பவனே. இப்படி ஆடி பாடி கொண்டுதான் நேரம் போவதே தெரியாது. எனக்கு அரண்மனை என்ன காத்திருப்பாரு அண்ணா?
வெளிநாட்டுக்கு போன என்னோட மைத்துனன் வருவார் வருவார் அரண்மனையில் காத்திருக்கிறேன். ஆனா காணவில்லையே. வரட்டு பிறகு பார்க்கலாம்.
அண்ணி வணக்கம் அண்ணி.
வணக்கம் மைத்தனா, வணக்கம் மைத்தனா. வெளிநாட்டுக்கு போனீங்க, பட்ட படிப்புல எப்படி முடிச்சீங்க?
சிறப்பா முடிச்சுட்டா நீ.
சீரு சிறப்பாட முடிச்சிருக்கிறீங்க.
ஆமா
சரி, ரொம்ப பசியோடு இருப்பீங்க. அண்ணி கையால சாப்பிட்டு உணவு அருந்து ரொம்ப நாள் ஆகுது இல்லையா?
ஆமா, புறப்படுங்க.
உனக்காக பல விதத்தால சமைச்சு வச்சிருக்கிற, புறப்பட்டு வாங்க.
சரிங்க அண்ணி.
மூச்செல்லாம் படாதீங்க. இன்னும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம், இன்னும் நெக்கி சாப்பிடுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் தான்.
ஆ என்ன ஐசா? ஏன்டா இப்ப குரு ஜுவார்ல பத்துங்கிற, இன்னும் ஐஸ் பெட்டியில் வச்சிட்டு போறாங்கடா உன்னை.
அம்மா
ஏ என்ன தம்பிட்டா?
அம்மா, திருப்பதிக்கு போடியம்மா, கவுரு வாங்கிட்டு சொன்ன எதடி?
ஓ ஆ ஏன் தூக்கு மாட்டிக்கிறதுக்கா?
அடி பாவி, சாமி கவுருடி.
சாமி கவுரா? அது சுரேஷ் கிட்ட அண்ணா கவுரு குத்துக்கிற பாரு, அது வாங்கி கட்டிக்கோ.
ஆமா அம்மா, எனக்கு குச்சி ஐஸ் வேணுமா?
ஓ குச்சி ஐசா?
ஆமா.
இந்த ஆளை மரம் வீடுக்குது பாரு, எடுத்து
ஏமா ஏமா
கொச்சாவே தூக்குது பாரு.
ஏமா, பாயாசம் வேணுமா?
ஓ பாயாசமா?
ஆமாமா,
ஊர்ல போட்ட பாயாசம் பத்தலையா உனக்கு?
பத்தல.
பாயசம் வச்சிடுற முதல்ல உனக்கு தான்
ஏம்மா, கொட்டா உள்ள எல்லா மாடும் சனிக்கு வந்துட்டுக்குது.
அந்த மாதிரி தானே
டாக்டருக்கு ஊசி போடு முதல்ல.
அண்ணி, அறு சுவையாக இருந்தது உணவை. இருந்தாலும் என் தாய் இருந்திருந்தால் அவங்க மடி மீது தலை வைத்து உறங்கியிருப்பேன். இப்போது எனக்கு தாய் நீங்க தான், அண்ணியும் நீங்க தான். உங்க மடி மீது நான் தலை வச்சு உறங்குறேன் அண்ணி.
மைத்துனா, தாய் இல்லாத குறையாக வளர்ந்திருந்தேன். ஆனா இப்ப நான் தாயாக உன்னை நினைச்சிருக்கிறேன். நீ இப்போ உன் மடி மீது படுத்து உறங்க வேண்டும். நான் சின்ன வயசுல இருக்கும்போது என்னை தூக்கி வளர்த்து என் மார் மீது தோல் மீது மடி மீது படுத்து உறங்க தாலாட்டு பாடினீங்க. அந்த தாலாட்டு இப்ப நீங்க பாடுங்கன்னு நீ என்ன கேக்குறீங்க.
ஆமா அண்ணி.
சரி, என்ன இருந்தாலும் மைத்தன அன்னைக்கு யாருக்கு சமம்? பெத்தெடுத்த தாய்க்கு சமம். உன்னை தாயா உன்னோட பிள்ளையாக தான் நினைச்சிருக்கிறேன். மடி மீது படுத்து உறங்கணுன்றீ, படுத்து உறங்கு.
அண்ணி, தாலாட்டு பாடுங்க அண்ணி.
தாலாட்டு தானே நிச்சயமாக பாடுறேன்.
ஆமா.
என்னோட மைத்துனர் ஆசையா கேட்கிறாரு, தாலாட்டு பாடுங்க நீ, எனக்கு உறக்க வருகிறது, உன் மடி மீது படுக்கும்போது பெத்தெடுத்த தாய் போல இருக்கிறீங்க பார்த்து கேட்கிறாரு. என்ன பண்றது, மைத்துனர் கேட்டு விட்டாரே. கருப்பு நீலா நீதான் கலங்குவதே,
மனசுல என்ன குறை?
ஓய்,
கட்டி அரசால வந்த
ராசா நீதானே கருப்பு நிலா, நீதான் கலங்குவதே, துளி துளியாய் கண்ணீர் வீழ்வதியே.
வண்ண வண்ண முகம் காட்டி வானவில்லை திரை காட்டி சின்ன சின்ன மழையிலே பேசி சித்திரம் போல் மகனே வா. வண்ண வண்ண முகம் காட்டி வானவில்லை திரை காட்டி சின்ன சின்ன மழையிலே பேசி சித்திரம் போல் மகனே வா. செம்பருத்தி மலர் போலே கொத்தி வள்ளி மலர் போலே கண்ணோரண்டும் மென்ன மென்ன கண்மணியே மணியே வா. பாட்டு தமிழ் பாட்டு அதை பாட அதை கேட்டு ஆடிடும்
நீ உறங்கி கருப்பு நிலா நீதான் கலங்குவதே, துளி துளியாய் கண்ணீர் விழுவது ஏன்?
என்னோட மைத்துனர் சின்ன வயசுல படுத்து உறங்கினாரு. அப்ப ஆசையா முத்தம் கேட்டா கொடுப்பாரு. இப்ப கேட்டா கொடுப்பாரா எனக்கு தெரியலையே. ஆனா இவர் பார்க்கும்போது எனக்கு ஒரு காதல் மோகம்தான். என்ன சொல்லுங்க நீங்க தான், என்ன கருத்து? ஆ ஏதுன்னு கேட்கல. எங்க மச்சினை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பாருன்னு ஆசையா இருக்குது. இப்ப வளர்ந்து வாலிபரமா இருக்கிறாரே, வளர்த்த பாசம் என் மனசுல இடிக்குதே, வரமாட்டாரு பழகுதே, எனக்கு கேட்கறதுக்கு அச்சமாக்குது. சரி, மடி மீது படுத்து உறங்குறாரு. சரி, அவரு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். மைத்துனா எழுந்திருங்க, மைத்துனா எழுந்திருங்க. இதுதான் சமயம். ஆசையா கொடுத்து முத்தத்தை தீர்த்துக்குவோம். மைத்துனா, நீ தவறா புரிஞ்சுக்காதீங்க.
அண்ணி,
சின்ன வயசுல என் மடி மீது படுத்து உறங்கும் போது நீங்க குழந்தை தூங்குற மாதிரி இருக்கு. அப்ப கொடுத்த முத்தம் இப்ப நீங்க படுத்து உறங்கும் போது எனக்கு குழந்தை போல நீங்க காட்சி அளிக்கிறீங்க. அதனாலதான் உன்னை ஆசையோட முத்தம் கொடுத்தேன்.
அண்ணி, சின்ன சிறு குழந்தையாக இருந்தா முத்தம் கொடுக்கலாம். நானும் வளர்ந்து வாலிபனா இருக்கிறேன். நாட்டு மக்கள் எல்லாம் பார்த்தா கேவலமா நாங்க நினைப்பாங்க அண்ணி.
போதும், நிறுத்துங்கள் மைத்துனா.
ஏ
நாட்டு மக்கள் 1000 பேர் 1000 பேசட்டும், அதை பத்தி எனக்கு கவலை கிடையாது. நான் வெளிப்படையா சொல்றேன், நான் ரொம்ப ஜாலியான டைப்பு. இப்ப கேக்குறேன், ஆசையா கொடுத்தீங்க அந்த முத்தம். இப்ப காதல் மோகமா கேக்குறேன், என்னை கட்டி அடிச்சு ஒரே ஒரு முத்தம் கொடுங்க மைத்துனா.
அண்ணி, உங்களுடைய மோகத்தை தீர்ப்பதற்கு என்னுடைய அண்ணன் இருக்கின்றார்.
போதும், நிறுத்துங்க. உன் அண்ணனுக்கும் வயதாகி விட்டது. உன் அண்ணனுக்கு வயதும் என்னுடைய வயதும், உன் அண்ணனுக்கு வயதும் என்னோட வயதும் ஏணி வைத்தால் கூட எட்டாது. நான் ஏன் நான் தாலி கட்டி குடும்பம் நடத்தவில்லையா? உன்னை விட என்ன ஒரு 8 வயசுல தான் பெரியவோ.
ஆகாது அண்ணி ஆகாது, ஆகாது அண்ணி ஆகாது.
காலில் ஒரு முள்ளு பட்டா கண்ணு கலங்குது, கண்ணில் ஒரு பட்டா கைதானோ.
காலில் ஒரு முள்ளு பட்டா கண்ணு கலங்குது, கையில் தூசு பட்டா கைதான் நடுங்குது.
காலில் ஒரு முள்ளு பட்டா கண்ணு கலங்குது, கண்ணில் ஒரு தூசி பட்டா கைதானோ. சின்னஞ்சிறு பிள்ளை அம்மா, நினைப்பது நடக்கதம்மா, நேரங்கால ஒன்று பட்டால நினைத்த எண்ணம் ஆகாது.
ஆகாதி அண்ணி ஆகாதி, ஆகாதி அண்ணி ஆகா.
போல மேகம் தாகணும். சின்னஞ்சிறு பிள்ளை அம்மா, நினைப்பது நடக்கதம்மா, நேரங்காலம் ஒன்று பட்டால நினைத்த எண்ணம்.
பாரம்மா ஆகாதி அண்ணி ஆகாதி, ஆகாதி அண்ணி ஆகாதி.
நிறுத்துங்க, வலிக்குது. நீங்களும் இச்சைக்கு இணங்க வான்னு கூப்பிடுறீங்க. ஆனால் இங்க நடந்ததை இப்போதே என்னுடைய அண்ணனிடத்தில் எடுத்து சொல்றேன்.
மைத்துனா இல்லைங்க, மைத்துனா மைத்துனா என்னை தவறா புரிஞ்சுக்காதீங்க மைத்துனா. என்னை மன்னிச்சுட்டு உன்னுடைய வாயால சொல்லுங்கள் மைத்துனா, உன்னோட வாயால சொல்லுங்க மைத்துனா.
எதற்காக அண்ணி?
நீங்க வெளிநாட்டுக்கு போனீங்க, பட்டப்படிப்பு தான் படிச்சீங்களா? கண்ட பெண்களா கூட உல்லாசமா இருந்தீங்களான்னு நான் சந்தேகப்பட்டு விட்டேன். அந்த சந்தேகத்துல நீங்க வெற்றி கண்டு விட்டீங்க. உன்னுடைய அண்ணி நான் தோல்வி கண்டு விட்டு மைத்துனா, தோல்வி கண்டு விட்டேன்.
அண்ணி, அயல் நாடு சென்ற நம்மளுடைய மைத்துனன் அங்க பெண்களிடத்தில் தகாத முறையில் நடந்திருப்பான்னு உங்களுக்கு சந்தேகம்.
சந்தேகம்
அண்ணி, இப்போதல்ல எப்போதுமே தீய பாதையில் செல்லவே மாட்டேன்.
மைத்துனா.
மன்னிச்சுக்கோங்க.
நான் எதுக்காக உன்னை சோதனை பண்ண தெரியுமா மைத்துனா?
எதற்காக?
நீ தாய் இல்லாத பிள்ளையாக வளர்ந்து விட்டேன். தாய் இல்லாத பிள்ளை தருதலன்னு சொல்லக்கூடாது நாட்டு மக்கள். அதனால உன்னை நான் வளர்த்த பாசு எனக்கு மனசுல இடிக்குது. அதனால தான் உன்னை தூக்கி வளர்த்த பிள்ளை கெட்டுட்டு போக கூடாதுன்னு உன்னை நான் சோதித்து பார்த்து விட்டேன் மைத்துனா, சோதித்து பார்த்து விட்டேன்.
சரிங்க அண்ணி,
நான் சோதித்து பார்த்தல உங்களுக்கு எதனா தவறா?
எந்த வித தவறுமே கிடையாது அண்ணி.
கிடையாது இல்ல?
ஆமா அண்ணி.
சரி, இங்க நடந்த கதை யார் இடத்துல சொல்ல மாட்டேன்னு எனக்கு ஒரே ஒரு சத்தி செஞ்சு தர வேண்டும்.
அண்ணி, இங்க நடந்ததை இப்போதல்ல எப்போதுமே யாரிடமே சொல்ல மாட்டேன்.
ஆமாங்க.
இது சத்தியம்.
ஐயோ
என்ன கருவா போன,
என்ன கர்வம் உனக்கு?
என்ன கருவா போன, போனா இங்கே எனக்குள்ள என்னிடம் பேசாதே, எனக்குள்ள என்னிடம் பேசாதே, என்ன
என்ன கர்வம் உனக்கு?
பாவி, நன்றி கெட்டவனே.
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தர்மம் என்னை வாட்டுதம்மா சொந்தங்களை
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தர்மம் என்னை வாட்டுதம்மா சொந்தங்களை காட்டி.
சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி, தர்மம் என்னை வாட்டுதம்மா சொந்தங்களை காட்டி. அத்தனையும் தாங்கி கொண்டு சத்தியரை கூட்டி ஆண்டவனை சேர்ந்து கொண்டான்.
சங்கடத்தில் மாட்டி ஆண்டவனும் சேர்ந்து கொண்டான். சங்கடத்தில் மாட்டி சத்தியத்தின் சோதனைக்கு எத்தனை பேர் போட்டி.
அண்ணன் என்பவன் இழிதாகி அவன் அத்தனை பேருக்கும் சுமைதாங்கி.
அண்ணன் என்பவன் இடி தாங்கி அவன் அத்தனை பேருக்கும் சுமை தாங்கி.
எனக்கு பாருங்க பாருங்க, அந்த பாவி என்ன பண்றானா பாரு.
அண்ணன் என்பவன் இழிதாகி அவன் அத்தனை பேருக்கும் சுமைதாங்கி. துணைவன் என்பவன் கண்ணாடி சொல்லால் அடிப்பவன்
பெண்டாட்டி சொல்லால் அடிப்பவள் பெண்டாட்டி.
அண்ணா, நான் எந்தவித தவறுமே செய்யவில்லை அண்ணா.
நீ தவறு செய்யவில்லையா? அட பாவி, நீ என்ன தவறு செய்தாய் என்று என் கண்கூடாக பார்த்தேன்டா பாவி. மோகனா, என்னதான் நடந்தது மோகனா?
அத்தா,
அழாத அழாத சொல்லு
இது மேல இந்த நாட்டை நான் இல்லைங்க. நான் உடனடியாக எங்க அம்மா வீட்டுக்கு நான் போறேங்க.
மோகனா. மோகனா,
ஒரு பெண்ணா பிறந்தவள் எனக்கே இந்த நிலைமைனா நாட்டு மக்கள் இருக்கிற பெண்களுக்கெல்லாம் என்ன நிலைமை ஆயிருக்குதுங்க. நீங்க வரவில்லை என்றால் என் கற்பே பறி போயிருக்கும். நான் எதுக்காக வாழ வேண்டும்? அட பாவி, உன்னை நான் தூக்கி வளர்த்தினடா. தாய் இல்லாத குறையா நான் தாய் என்னுடைய குறைய உன்னை தூக்கி வளர்த்தினேன். இந்த கையால என்னை அடுக்கி செய்ய வச்சுட்டியாடா பாவி. இதுக்குத்தான் வெளிநாட்டுக்கு போய் பட்ட படிப்புலாம் படிச்சியா? அட பாவி, பெண்களுடைய வாழ்க்கை இப்படி எல்லாம் விளையாடுவோன்னு நான் நினைச்சு கூட பார்க்கவே இல்லையே. ஐயோ, வளர்த்து கையில எடுத்து போனத கைவோ. ஐயோ அத்தா,
மோகனா, அழாத மோகனா, நீ உன் தாய் வீட்டிற்கு போக வேண்டியதில்லை.
இனிமே
அவன் தான் இந்த நாட்டை விட்டே அனுப்புகிறேன்.
அத்தா உனக்காக பஞ்சலில் காத்திருக்கிறேன்.
மோகனா,
சீக்கிரம் வாங்க.
சரி மோகனா, அப்படி
பாலும் படம் எடுத்து வச்சிருக்கிறேன். ரொம்ப ரிஸ்க் எடுத்துக்காதீங்க. சீக்கிரம் சுகர் மாத்திரை எடுத்து வச்சிருக்கிறேன். புறப்பட்டு வாங்க.
சரி.
ஏன்னா உங்க பாடி தாங்காது, வயதாகி விட்டது.
இவன் சேர்ந்து செயல. டேய், உன் அண்ணனுக்கு வயசாகிடுச்சுடா, அவரை போய் இந்த நிலைமைக்கு ஆளாகி இருக்கிறியே.
தளபதியாரே,
மன்னா, ஒரு அண்ணி யாருக்கு சமம்? பேச்சளித்த தாய்க்கு சமம். அந்த அண்ணியை பார்த்து ஐயோ சொல்றதுக்கே நாவு கூசுது மன்னா. நீங்கள் யார், எப்பேற்பட்டவர்? நாட்டு மக்கள் உங்களை பெருமையாக பேசுகிறார்கள், போற்றுகிறார்கள். எப்பேற்பட்ட மன்னர் இந்த நாட்டில் இல்லையே என்று உன்னை பெருமையாக போற்றுகிறார்கள். 55 நாட்டு ராஜாக்களா சிற்றரசர்கள், 56 நாட்டு ராஜா நீங்கள். எப்பேற்பட்ட பேரரசர், உங்களுக்கு எப்பேற்பட்ட கௌரவம் இருக்கின்றது நாட்டிலே. உன் தம்பி செய்த காரியத்தை பார்த்தீர்களா? ஒரு அண்ணி பெற்றெடுத்த தாய்க்கு சமம். அந்த அண்ணியை பார்த்து கட்டி அணைத்து முத்தம் கொடு, வா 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 என்று உரைக்கின்றாரே உடைய தம்பி. நாட்டு மக்கள் பார்த்தால் உங்களை தவறாக நினைக்க மாட்டார்களா மன்னா?
பார்த்தாயடா, ஒரு தளபதிக்கு இருக்கிற அக்கறை கூட நம் குடும்பத்தின் மீது உனக்கு இல்லை. தளபதியாரே, இவன் எனக்கு தம்பியே கிடையாது. இவன் யாரோ நான் யாரோ. இவனை உன்னால் என்ன செய்ய வேண்டுமோ செய்து உடனே நாடு கடத்தி அவனுடைய பாதம் நம் மண்ணில் மீது படவே.
மன்னா சென்று வாருங்கள் ஐயா, சென்று வாருங்கள்.
எனக்கு மன்மதராசா மன்மதராசா
மன்மதராசா மன்மதராசா கன்னி மனதை கில்லாதே,
மன்மதராசா
கிட்டி கிட்டி நிக்காதே. மன்மதராசா மன்மதராசா.
ஓ போடண்டா,
அதான் சரியா
உள்ள வந்து தப்பு தேவடியா.
வாய் மேல கொடுப்பேன்.
யாரா காரி முடிஞ்ச பையா மோகனா, உன்னை போல பொண்ணுதான் நீ நாட்டில் இருக்கணும்.
எனக்கு இவனை என்ன கேட்டேன்?
உன்னை போன்ற பெண் இந்த நாட்டில் இருந்தால் போரி செல்லும். அதேதான். அடா என்ன ஸ்டைல்டா.
ஏட்டா இங்க பாப்பி, உன்னை என்ன கேட்டேன் நானு? ஏய், உன்னை என்னடா கேட்டேன்?
ஒரே ஒரு முத்தம்
முத்தம் கேட்டேன், முத்தம் கேட்டேன், முத்தம் முத்தம் தான்.
ஏமா அவன்கிட்ட என்ன கேட்டேன்?
வந்துச்சு பாரு சனிய.
ஐயோ ஏன்டா வாசித்தான் அதுக்குள்ள எப்படி அவரு இங்க பாடாங்க.
அந்த கரும்பு கரெக்டா இருக்குதுப்பா.
டேய், அவங்ககிட்ட ஆசையா முத்தம் கேட்டேன்டா.
கங்காரம் பெஞ்சா கூட காரியத்துல கண்டாரம்.
அதானே.
சரிடா, சரி, ஒரே ஒரு முத்தம் தான்டா கேட்டேன்.
அவன்கிட்ட என்ன கேட்டா? அவன்கிட்ட ஒரு முத்தம் கேட்டியா? ஒட்டாவில் சும்மா தானே இருக்கிறான்.
ஆமாண்டா.
என்கிட்ட எத்தனை முட்டம் கேட்டான்?
ஐயோ
எப்ப எப்பனுங்கிறேன்.
ஐயோ, இங்க வாடாங்க, இப்படி வா.
ஏய்
இப்படி அருவுக்குதே இல்லையாடா?
பிச்சி விடுவோம் பிச்சி.
ஏ
ஆ, பல்லு வளர்க்குறியா, குளிக்கிறியா, ஓய்க்கா இருக்கிறியாடா?
what problem?
சனியை முடிச்சவனே.
டேய், உன் பக்கத்துல வரும்போது ஒரே நாத்தடிச்சு அடிக்குது.
ஸ்மெல் பேட்ஸ்மேன்.
ஏன் மேலையா?
அடச்சே
ஆமாண்டா, உன் மேல தாண்டா.
ஏன் மேல நாத்து அடிக்குதா?
ஏய், உன் மேல தாண்டா. கப்பல் என்னடா?
ஏமா அந்த நாத்து என் மேல இருந்து வரல, நீ ஒருத்தர புதுசா வச்சுக்கிறியா அவன் மேல இருந்து வருது.
ஆ,
எப்படிங்கிறான் பாரு பாகிஸ்தான்.
டேய் டேய் டேய்,
மரியாதை உள்ள போடுறான்.
என்னடா
நீயும் கொடுக்க மாட்டேங்கிற, என்னையும் கூட கூட மாட்டேங்கிற. என்னடா ஊர் ஆளுங்களை யாருன்னா கூட சொல்லிட்டா?
நான் கூட உனக்கு தெரியுமா? டேய்
எல்லாம் தெரியும் உங்க கதை. கொசப்பாடு ஏறிக்காரியே சொல்லுது.
வா அப்படி. எனக்கு வந்து வெக்கம் மானம் சூடு சொர்ண அப்படின்னா என்னன்னே தெரியாது.
அது எனக்கு 2 வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும்.
அதை நான் எப்பயோ காற்றில் பறக்க விட்டு விட்டேன்.
ஆமா ஆமா.
மானம் கட்டவன் தான் ஊருக்கு பெரியவன்.
ஐயோ
நான் பணக்காரனாகனா என் அருமை காதலி ஆசை காதலி அந்த ஊருக்கு பெரியவன்.
இப்ப நான் சொன்னேன் மானம் கட்டம் தான். இத சொல்லிட்டு தான் நேற்று உதவாங்கின்னு வந்தேன். கம்முன்னு வா உள்ள.
உட காரி முஞ்ச நாய. டேய் எப்பவுமே வந்து என் அருமை காதலி ஆசை காதலி அந்தரங்க காதலி மோகனா.
ஏங்க நான் இருக்கிற வரைக்கும் உன் மீது யாருமே கை வைக்க முடியாதுங்க.
ஏன் நீ இல்லை நான் வச்சிருக்க முடியுமா என்ன?
இல்லைங்க. ஏங்க நான் இருக்கும்போது ஒரு பக்க படம் இவன் என்ன கேட்ட?
மோகனா அதானே. டேய் வாடா அப்படி.
ஏங்க இவன் மூஞ்சி பாருங்க. இவன் முகத்தை பார்த்துட்டு போனா பிச்சை எடுத்துக்கு போனா கூட 10 வீடு சாப்பாடு கூட கிடைக்காது. இவன் மூஞ்சி பார்த்துட்டு போனா பிச்சைக்கார பையன், பிச்சைக்கார பையன். உன்னை என்னடா கேட்டேன்? நீ வாங்கின பட்ட பதக்கம் கேட்டனா, இல்ல சொத்துல பங்கு கேட்டனா, வேற என்னடா கேட்டேன்? ஒரே ஒரு முத்தம் கேட்டேன். முத்தம் தான் இந்த நிலைமைக்கு ஆளா இருப்பியடா நீ. நீ கொடுக்கலனா கூட பாரு, அந்த தாத்தா ஆரம்பத்துல இருந்து உக்காந்துருக்கிறாரு. என் மேல எவ்வளவு லைக் பண்றாரு தெரியுமா? ஏய் தெரியுமாடா உனக்கு?
ஏய் அமைதியா ரசிக்கிறாரு.
மான கடப்பையா.
என்னடா அழகாகிறாளே, எப்படி நான் தலையில் போயிடணும் அப்படின்ட்டு.
ஆனா நான் நினைச்சு கூட பாக்கலைங்க, இவ்வளோ லேட்டா ஆரம்பிச்சு நம்மளுக்கு குறைச்சல் கொடுப்பாங்கன்னு நான் பார்த்தேன்.
அடடா,
ஆனா இவ்வளோ தாய் கிராமத்துல நான் இவ்வளோ பெரிய ஊர்ல நாங்க எங்கேயுமே பார்க்கலைங்க.
வணங்க வேண்டும், வணங்க வேண்டும், தலை வணங்க வேண்டும்.
இவ்வளோ அமைதியா பாக்குறாங்க. நம்மளும் டிஸ்டர்ப் பண்ணாதான் அவங்களும் சரிங்க.
அப்படியே கொஞ்சம் ஒதுங்க ஒரு புறம்.
இவன் இனிமேல்
அடியே வாடா அப்படியே. அவ என்ன கேட்டா உன்ன?
முத்தம் முத்தம் முத்தம்
நானா இருந்தேன்னா ஒரு முத்தம் இல்லை 9000 முத்தம் சக்கு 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 சக்குன்னு குத்துருப்பேன்.
வண்டியில் கூட விட மாட்டேங்கிறேடா, குத்துந்தே தான் இருக்கிறாங்க.
அப்படி அவ கேட்டதுமே சொல்லே சும்மா குஷ்பு மாதிரி கும்முன்னு அப்படியே தலை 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 இன்னும் அழகா இருக்கிறா பாரு. அட காரி முஞ்ச பையா, அப்படியே கபால்னு குத்துருக்கு தேவையில்லையா?
ஏய் எங்களுடைய பொருத்தம் எப்படி இருக்கிறது சொல்லுடா.
எப்படி இருக்கு ஜோடி பொருத்தம்?
உங்களுடைய ஜோடி தானே? கிளி கொஞ்சுது, நாய் நக்கு.
இதுல யாரு கிளி யாரு நாய்?
நீதான் கிளி, அவன் நாய்.
நான் கிளி. யாரு?
ஏமா அதுவும் ஒரு கடா நாயா, நீ பொட்ட நாயா, மாட்டின்னு திரியுங்க.
ஓய்
என்னதுடா நாங்கன்னா தெருவில் டீசெண்டான ஃபேமிலிடா நாங்க.
ஆடி மாசமா இது
எங்க டீசெண்டை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
ஆமா, ரூம் உள்ளதான் மாட்டின்னு திரிவீங்க.
சொல்ற அளவுக்கு எல்லாமே என்ன
பிளடி நான்சென்ஸ் கொட்டேன்.
என்னங்க? இனிமே இவன் இந்த நாட்டுல இருக்க கூடாதுங்க. இவன் வீதி வழியா பிச்சை எடுக்க வேண்டும். அது கண்குளிர நான் பார்க்க வேண்டும்.
அதான் நம்ம வேலையே.
உனக்காக பெட்ரூம்ல காத்து இருக்கிறேங்க பஞ்சனிலே.
பஞ்சனையில அந்தரங்க அறையில ஏசி ரூம்ல.
ஆமாங்க. சரி, உங்களுக்கு சாப்பிடறதுக்கு என்னதான் வேணும்?
மோகனா, நான் சாப்பிட இருக்கட்டும், நீ என்னன்னா சாப்பிடணும் தெரியுமா செல்லம்? நீ தாண்டி எனக்கு முக்கியம்.
ஏங்க உங்களை பார்க்காம நான் ரொம்ப இழைச்சு போயிட்டு இருக்குங்க.
இழைக்காத.
ஆமா ஆமா, 6 கிலோ ஏறி போய்க்குது முன்னையும் பின்னையும்.
டேய், என்னுடைய அருமை காதலி, ஆசை காதலி, அந்தரங்க காதலி என்னை பார்த்து கொண்டே இருக்கிறதுனால்தான் நான் அப்படியே ஏறிக்கினே போறான்.
ஆமா ஆமா, அவன் தான் மோர் மோர் சொன்னாங்களா, அவன் தான்.
மோகனா, நீ வாடி செல்லம் அப்படி.
மாய்படி
ஏய், ஓட்டுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், நாம மட்டும்தான் நல்லா இருக்கணும். உன் கழுத்துல மட்டும்தான் கொலை கொலையா தொங்கணும். வேற யாரும் நல்லா இருந்தா என் கண்ணுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
சரி, அது போகட்டுங்க. பஞ்சனில உனக்காக காத்திருக்கிறேன். உங்களுக்கு என்ன வேணும்? ஆன்லைன் புக் பண்ணிட்டோமா?
அடி போடி, எனக்கு இருக்கிறத விட நீ நல்லா இருந்தா தான் நான் நல்லா இருக்க முடியும். உனக்காக ராஜஸ்தான்ல இருந்து ஒட்டகு பால் வர வச்சிருக்கேன். ஒட்டகு பால் அதை அப்படியே சுண்டா காய்ச்சி அதுல பாதாம் பருப்பு பிஸ்தா பருப்பு போட்டு சும்மா எல்இடி எல்சிடி ஏசியில அந்தரங்காரியில போய்
அப்படியா?
பா தலைவரா, என்ன வர வைக்கிற?
பால் மால் கப்பின அருமையா மெத்தில சாப்பிடணும். என்னடா, ராஜஸ்தான்ல இருந்து என் அருமை காதலிக்கு, அந்தரங்க காதலி மோகனாவுக்கு ஒட்டக பால்
ராஜஸ்தான்ல இருந்து ஒட்டக்கு பால ஆர்னில ஒரு 90க்கு பிச்சை எடுத்துங்கம்மா எல்லாருக்கிட்டையும்.
ஆன்லைன் மூலியமா.
இவன் ஒட்டக்கு பால வர வைக்கிறானா?
ஏய்
டேய் ஜென்ம மடம் உண்டு.
நானாடா பிச்சை எடுக்கிறவன்?
டேய் ஒட்டக்கு பாலை வர வைக்கிட்டு அப்புறம் இருக்கட்டான். ஆர்னில வேணாம், 10 ரூபாய் குடுறா, நான் போறேன். 10 ரூபாய் குடுறா. டேய் ஒரு கட்டிங்க்கு 10 ரூபாய் கடை வாங்கி போனா கூட மாட்டேங்கிறான்.
ஏய், 10 ரூபாய் தானடா?
எப்படி பாக்குறான் பாரு.
டேய் 10 ரூபாய் தானடா? காலையில 10 கூட 10 போட்டு 20 தரேன் போ.
டேய் காலைல கூட திருக்கிறீங்க, இப்ப கூட தேவடியா.
இப்ப சில்லறை இல்லடா, சில்லறை இல்லடா.
என்னது உங்ககிட்ட எப்பதான் இருந்துக்குது? போன் பண்ணி 500 ரூபாய் கேட்டா 5 ரூபாய் எடுக்க மாட்டான்.
டேய், யார்
What problem?
இப்பதான்டா குடி விரையில் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா பணக்காரன் ஆக போறேன் மோகனா வச்சு. டேய், எப்பவுமே நாட்டுல நம்ம பணக்காரன் தான் உனையும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ.
ஆனா சூப்பர்.
இப்போதான் என் அருமைக்காக செட் பண்ணிக்கிறேன். அவளை பெரிய பெரிய கோடீஸ்வரனோட செட் பண்ணி விடுவேன்.
ஆமா ஆமா.
பல கோடியை சம்பாதிக்க வேண்டும்.
டேய் உன்னை பத்தி தெரியாதா?
அது மட்டுமல்ல,
ஆறுனிலே கூட்டி வச்ச குருபாயே நீ தான்டா.
டேய், அது மட்டுமல்ல, தேவைப்பட்டாலும் எங்க அக்கால கூட கூட்டி வைப்பேன்.
ஆமா ஆமா. என்னது
ஏன் எங்க அம்மால கூட எனக்கு தேவை பணம்டா.
உங்க அக்கால் தான் மிருதங்க தள்ளி மாட்டான். அப்புறம் கம்முன்னு இரு.
மோகனா,
என்னங்க இவன் பிச்சை எடுக்கிறான். அந்த ஆசை நீ நிறைவேற்றிக்க உனக்காக காத்திருக்கிறேன்.
பாய் ஹலோ, 2 ரூபா போய் ஓய்விடு.
ஏய், இந்த அரண்மனையில நீ சந்தோஷமா வாழ்ந்த, ராஜா வாழ்க்கை வாழ்ந்த. இனிமேல ராஜா வாழ்க்கை வாழ மாட்டடா. கேவலம் வீதி வழியா 5க்கும் 10க்கும் பட்ட படிப்பு படிச்சு ஓஹோன்னு வாழ்ந்த பாரு. அந்த 5க்கும் 10க்கும் வீதி வழியா நீ பிச்சை எடுக்க வேண்டும். அந்த ஆசையை நான் நிறைவேற்றி விட்டு போயிட்டு வரேன்டா. டேய், போயிட்டு வரேன்னு சொல்லல, போறேன். உன் முகத்துல முழிக்காத போறேன்.
செல்லம், நீ போடி.
அப்படியா கட்டுங்க.
வேண்டா பையா, என்ன பார்த்து என்ன காட்ட நீங்க? அயல்நாடு சென்றோமா, பட்ட படிப்பை முடித்தோமா, தாழகம் தென்னாடு வந்தோமா, அரண்மனையிலே முற்பலா சுவையுடன் அருண்சுவை விருந்தை உண்டோமா, விதவிதமா சாப்பிட்டோமா, கலர் கலரா பார்த்தோமான அதான் நாட்டுல நடக்குது. அதை விட்டு விட்டு 55 சேனைகளுக்கு ஒரு போர்ப்படை தளபதி, நாட்டின் முதுகெலும்பு. நான் இல்லை என்றால் இப்போ 55 நாட்டை நான் கைப்பற்றி வச்சுக்கிறேன். யாரால நீ சொகுசு வாய்க்கு வாயிற? ஒன்னன் பேரரசன். அந்த 55 நாட்டு ராஜாக்கள்லாம் இப்போ சிற்றரசர்கள். அவங்க மொத்த கப்ப பணங்கிட்டு நான் போய் வாங்கின்னு வரேன். மொத்த நாட்டிலையும் போய் கப்ப பணம்னு ஒன்னங்கிட்ட கொடுக்குறேன். அவர் பேரரசன், நீ பெரிய ராஜ பரம்பரையை சேர்ந்தவன். நான் இல்லைன்னா நடக்குமா கதை? போர்ப்படை தளபதி, 56 சேனைகளுக்கு ஒரு போர்ப்படை தளபதி. அப்பேற்பட்ட என்னை பார்த்து அயல்நாடு போனோமா வந்தோமா ஜாலியாக அனுபவிக்கணும். நானும் வந்து நான் அப்படி பண்ணியிருப்பேன். நாட்டு மக்கள் எப்படின்னா போட்டு நம்ம தேவை, நம்ம மட்டும்தான் நான் நல்லா இருக்கணும். அதை விட்டுட்டு என்ன சொன்னேன்? உன்னை என்ன சொன்னாரு? தளபதி அவர்களே, 3 விழா நடக்க வேண்டும் என்று உரைத்தார். மன்னா, இந்த 3 விழா நடக்கும்னு சொன்னா கஜானாவில் பணம் என்ன இல்லை. அவருக்கு பிறந்தநாள் விழா, உனக்கு மணிமுடி சுட்டு விழா, உன் தங்க குளிச்சுக்கிறா பாரு, என்ன தொண்டை, எப்பேற்பட்ட பேரழகி, செதுக்கி வைத்த செப்பு சில போலகிறா, அவளுக்கு திருமண விழா. இந்த 3 விழா ஒரே நேரத்தில் ஒரே மேடையில் நடக்கணும்னா சும்மா விடா. சாதாரண மிடில் கிளாஸ் குடும்பத்தில் திருமணம் செய்தாவே 10 லட்சம் 20 லட்சம் ஆகும் இப்போ கண்டிப்பா. அந்த அளவுக்கு வேகமா நடந்து கொண்டு போகுது மொத்தம் விலைவாசி. சௌரம் எப்படி இருக்குது தெரியுமா?